தவ காலத்தினுடைய முதல் நாள். எந்த இடத்திலும் இந்த முதல் நாள் அல்லது முதல் சொல் அல்லது முதல் படி அல்லது அந்த முதல் அடி எடுத்து வைத்தல் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏனெனில் அதுதான் நமது பாதையை தீர்மானிக்கிறது, நமது பயணத்தை உறுதி செய்கிறது. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஒரு இடத்திலே போய் நிற்கிறோம், இப்படி சுற்றி பார்க்கின்றோம், நிறைய இருக்கிறது பாதை. நீங்கள் முதல் அடியை எந்த பாதையில் எடுத்து வைத்தீர்களோ அதை பொறுத்து உங்களுடைய பயணம் அமையும், உங்களுடைய இலக்கு அமையும். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம். இதுவே தவக்காலத்தினுடைய இலக்கு. கடவுள் என்ன அருளை நமக்கு கொடுத்திருக்கிறார், கடவுள் என்ன பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், கடவுள் என்ன தன்மையை நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தொடக்க புத்தகம் தெளிவாய் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் மனிதர்களாகிய நம்மை அவருடைய உருவத்திலும் சாயலிலும் பண்பிலும் குணத்திலும் படைத்துள்ளார். பாதை என்பது ஒன்றுதான். ஆண்டவர் நமக்கு போட்டு கொடுத்த பாதை தான், புதிய பாதை எல்லாம் அல்ல. ஆனால் அந்த பாதையில் நாம் நடந்து போகிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அது இன்று புதிது இல்லை என்றால் இந்த தவக்காலம் புதிதா? இந்த சாம்பல் புதன் புதிதா? இந்த வருஷம் தான் புதுசா கொண்டாடுறோமா? இதோ மாலை அணிந்து இருக்கிறோமே, இது நமக்கு புதிதா? இதோ இந்த நாட்களில் இந்த சிலுவை பாதையை செய்ய இருக்கிறோமே, இது நமக்கு புதிதா? இல்லை. ஆண்டுதோறும் செய்வதுதான், வழக்கமாய் செய்வதுதான். ஆனால் அந்த வழக்கத்தில் நீங்கள் இருந்தால், நீங்கள் பயணித்தால், நீங்கள் பயணப்பட்டால், அதிலே நடந்து கடந்து போனால் இறுதி இலக்கை அடைய முடியும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, முதல் காரியம் இந்த தவக்காலத்தின் இந்த முதல் நாள் நம்மை நோக்கி என்ன சொல்லுகிறது என்றால், விழித்துக்கொள் மகனே, புரிந்து கொள் மகளே, நீ உன் பயணத்தை தொடங்கவில்லை என்றாலும் தவக்காலம் முடிந்துவிடும், உனக்கு பலன் இல்லாமல் முடிந்துவிடும், உனக்கு பயன் தராத தவக்காலமாக முடிந்துவிடும். ஆகவே சாம்பல் பூசப்படுவது ஒரு அடையாளம். இந்த சாம்பலை பூசிவிட்டேன், இனி நான் இந்த 40 நாட்களும் என் பயணத்தை தொடங்கியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலை தான் இந்த தொடக்க அடையாளம் நமக்கு தருகிறது. இலக்கு என்பது ரொம்ப தெளிவு. உங்களுக்குள் உள்ள இறைமை வளர வேண்டும். வெளியில் எங்கோ தேடுவதல்ல. அதைத்தான் நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எங்கே தேடுகிறாய்? உன்னை பார், உனக்குள் பார், கதவை அடைத்துக் கொள், உள்ளே போ, உட்கார், ஜெபி. நீ பிறரையே மனதில் வைத்துக் கொண்டு அவரது குற்றங்களையே நினைத்துக் கொண்டு பிறர் சரியாக இருக்கிறார்களா, பிறர் ஒழுங்காக வாழ்கிறார்களா என்று பிறரை பற்றியே நினைத்துக் கொண்டிருக்கிறாயே. ஒரு 40 நாள் உன்னை பற்றி நினைத்து பார். உன் கோபம் உனக்கு தெரியுமா?
உன் பொறாமையின் அளவு உனக்கு தெரியுமா? உன் உள்ளத்தில் இருக்கிற பகை என்கின்ற ஒரு புகை உன் உள்ளத்தை கருப்படித்துக் கொண்டிருக்கிறதே, அதனுடைய தன்மை உனக்கு தெரியுமா? உன்னுடைய பலகீனம் எந்த அளவிற்கு இருக்கிறது, எதிலெல்லாம் நீ பலகீனப்பட்டு கிடக்கிறாய் என்பது உனக்கு முதலில் தெரியுமா? அப்படி தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இதோ கதவை மூடிக்கொள். உன்னுடைய இந்த சிந்தனைகளை வெளிநோக்கி போனதை உள்நோக்கி திருப்பு. உன்னுடைய பலம் எது? உனக்கு கடவுள் தந்திருக்கிற சக்தி எது? ஆற்றல் எது? வல்லமை எது? வலிமை எது? அதிலே எவ்வளவு நீ வளர்த்தெடுத்திருக்கிறாய்? உலகத்தை எல்லாம் குறை சொல்லிக் கொண்டு யாரும் நல்லவர்கள் இல்லை, யாரும் நல்லவர்கள் இல்லை, எல்லோரும் அயோக்கியர்கள், எல்லோரும் தீமை செய்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்ற நாம் இந்த தவக்காலத்திலே நான் நல்லவனாய் இருக்கிறேனா? இந்த உலகத்திலே 740 கோடி மக்கள் தொகை என்று சொல்லுகிறார்கள். உலகம் எப்படியும் இருக்கட்டும், நான் ஒருவன் மனம் மாறுவதால் இந்த உலகத்தின் இந்த 740 கோடி மக்கள் தொகையிலே ஒருவர் நல்லவர், அது உறுதி, அது நிச்சயம் சொல்ல முடியும். யாரை பற்றி சொல்ல முடிகிறதோ இல்லையோ, நான் அந்த பாதையில் எல்லோரும் வருகிறார்களா இல்லையா அதை பற்றி அல்ல நம்முடைய கவனம். எல்லோரும் முன்னே போய் கொண்டிருக்கிறார்களா, யாருமே போகாத பொழுது நான் மட்டும் ஏன் போக வேண்டும் என்பதெல்லாம் இந்த 40 நாளைக்குரிய கேள்வி அல்ல. இந்த 40 நாளைக்குரிய கேள்வி நானும் என் பயணமும், நானும் என் பாதையும். என் பாதை சிலுவை பாதையா இல்லையா? அதை யாருமே சிலுவையை சுமக்க தயாராக இல்லாத போது, யாருமே தியாகம் செய்ய தயாராக இல்லாத போது, யாருமே விட்டுக் கொடுக்க தயாராக இல்லாத போது நான் மட்டும் ஏன் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் இந்த தவக்காலத்தில் எழுகிற கேள்வி அல்ல. யாரை பற்றியும் அல்ல, யாருக்காக இந்த தியாகம், இந்த சிலுவையை சுமத்தல் யாருக்காக என்கின்ற கேள்வி வருகிற பொழுது இதோ நற்செய்தி வாசகம் மீண்டும் அழகாய் சொல்லித் தருகிறது, உன் விண்ணக தந்தைக்காக. மறைவாய் உள்ளதை பார்த்து கொண்டிருக்கிற, உன்னுடைய முழுமையை அறிந்து வைத்திருக்கிற விண்ணக தந்தைக்காக நீ இதை செய்ய வேண்டும். எனவே இரண்டாவது தன்மை, நம்முடைய இலக்கு இதோ நமக்குள் இருக்கிற இறைமை மலர வேண்டும் என்றால், அந்த இறைமை மலர்ந்தால் எனக்கு புனிதர் என்று பட்டம் கொடுப்பார்களா? அல்லது இந்த ஊரில் எனக்கு மாலை மரியாதை செய்வார்களா? அல்லது நான் இப்படி சிலுவையை சுமந்து சிலுவையின் பாதையில் வளர்ந்து நான் ஒரு புனித தன்மையிலே உயர்ந்து நிற்கிறேன் என்று சொன்னால் இவர்கள் என்னை அங்கீகாரம் செய்வார்களா? அல்லது ஊரை விடுங்க, மற்றவங்களை விடுங்க, என் குடும்பத்தில் என்னோடு இருப்பவர்கள் என்னை வந்து வெரி குட், நீங்க நல்லா தவக்காலத்துல பயங்கரம், உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க ரொம்ப சிறப்பா இருக்கிறீங்கன்னு என் கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்களா? இதல்ல கேள்வி. நீ மறைவாய் செய். அருமையானவர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். கடலை எடுத்துக்கொள்ளுங்கள். கடலின் ஓரத்தில் எவ்வளவு சிப்பிகள் வந்து சேர்கிறது.
அது அள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறது. செல்லுகிறவர்கள் அதை பொறுக்கி பொறுக்கி சந்தோஷப்படுகிறார்கள். அந்த சிப்பி எதற்கு பயன்படும்? ஒன்றுக்கு உதவாது. கொஞ்ச நேரம் வச்சு விளையாடலாம், இல்ல ரெண்டு தோரணம் கட்டலாம், தூர போட்ட வேண்டியதான். ஆனால் அதே கடலின் ஆழத்திற்குள் போங்கள், அங்கேயும் சிப்பி கிடக்கிறது. அந்த சிப்பியை மூச்சடக்கி உள்ளே புகுந்து எடுக்கிறார்கள். எதற்காக? அதற்குள் முத்து இருக்கிறது. தெரியுதுல்ல? கரை ஓரத்தில் ஒதுக்கி வெளியே அள்ளி போடப்பட்ட சிப்பியில் ஒன்றுமில்லை. உள்ள பேட்டிங்கன்னா ஒரு சின்ன பூச்சி மாதிரி இருக்கும். அந்த பூச்சி தூரம் தான் தட்டி போடணும். இருக்கும், சின்ன பூச்சி இருக்கும். அதே நடுக்கடலுக்குள் மூச்சடக்கி முத்தெடுக்கிற பொழுது அது விலை மதிப்பில்லாதது. அந்த கடலுக்கு புத்தி இருக்கிறது பாருங்கள், அள்ளி தூர போடலையே. ஏன்? இயற்கை முழுவதுமே விலை மதிப்பில்லாததை, பொக்கிஷங்களை அது தனக்குள் மதிப்பாய், பாதுகாப்பாய், ரகசியமாய் ஆழங்களில் தான் வைத்திருக்கிறது. கடல் மட்டும்தான் அப்படி. பூமியை தோண்டி பாருங்கள், சும்மா தோண்டினா மண் வரும், அள்ளி தூரம் போடலாம். இல்லைன்னா எவனையாவது விளங்காம போன்னு சொல்றதுக்கு என்ன செய்யலாம்? அவ்வளவுதான், நம்மளால அந்த மண்ணை பயன்படுத்தலாம். வேற எதுக்கு வீடு கட்டுவோம், இல்லைன்னா இந்த மாதிரி அது செய்யலாம். ஆனா அதே மண்ணை தோண்டிக் கொண்டே போங்கள், மேலே லோகங்கள் வருகிறது. தங்கம் வேண்டும் என்றால் இன்னும் எவ்வளவு தூரம் தோண்ட வேண்டும், இன்னும் உள்ளே போக வேண்டும், நிலக்கரி வேண்டும், பெட்ரோலியம் வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு ஆழத்திற்கு தோண்ட வேண்டும். ஆழம் போக போக உள்ளிருப்பவைதான், மறைத்து வைக்கப்பட்டிருப்பவைதான் மதிப்பிற்குரியவை. ஒரு பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பழத்தின் தோல் இருக்கிறது, உரிச்சி தூர போட்டுருவோம். எந்த பழத்தின் தோலா இருக்கட்டும், நம்ம என்ன சாப்பிடவா போறோம்? அந்த பழத்திற்குள் போங்கள், சதை இருக்கிறது. அந்த பழத்திலே அந்த சதையை வைத்திருந்தால் 10 நாளில் கெட்டுவிடும், சாப்பிட்டு முடிச்சாலும் தூரம் போயிடும். அதற்குள் இருக்கிறது பாருங்கள் விதை. அந்த விதைதான் மதிப்பிற்குரியது. அந்த விதைதான் இதோ வளர்ந்து இன்னொரு தலைமுறையை, தன்னை போல 1000 விதைகளை, 1000 பழங்களை உருவாக்குகிற ஆற்றல் சக்தி உள்ளேதானே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனது மதிப்பு உனக்கு தெரியுமா? உன்னுடைய இதயத்தின் ஆழத்திற்குள் உனது விதை முளைவிட்டதா இல்லையா? அப்படியே கிடக்கிறதா, அழுகி போய் கிடக்கிறதா? ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகள், இந்த தவ காலம் நமது பாதையை தீர்மானிக்க சொல்லுகிறது. நீ பயணத்தை ஆரம்பித்து விட்டாயா என்று உன்னை சோதிக்க சொல்லுகிறது. உன் இலக்கில் தெளிவாய் இருக்கிறாயா? உனக்குள் இருக்கிற இறைமையை கொண்டு வர வேண்டும் என்றால் சுற்றி இருப்பவர்கள் தான் உனக்கு ஊன்றுகோலா? அவர்கள் தான் உன்னுடைய மோட்டிவேஷனல் ஃபேக்டரா? இந்த சுத்தி இருக்கிற அற்ப மனிதர்கள் தான் உன்னை வழி நடத்துகிறவர்களா, இயக்குகிறவர்களா? அல்லது உனக்குள் இருக்கின்ற அந்த இறைமை, இதோ கண்ணுக்கு தெரியாத இறைமையை நோக்கி உன்னை வழிநடத்தி உந்தி தள்ளுகிறதா? நீ யாருக்காக வாழுகிறாய் என்கின்ற சிந்தனையை எழுப்புகிற ஆண்டவர் அதற்கு வலிமை தருவார். ஆண்டவர் அதற்கு ஆற்றல் தருவார். ஆண்டவர் அதற்கு சக்தி தருவார். நம்முடைய பயணம் வெற்றி பெற கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். சிலுவையின் பயணம் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டால் உங்கள் பயணம் உங்களுடைய பயணம் அல்ல, கடவுளின் பயணம். சிலுவைதான் உங்கள் பாதை என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள் என்றால் வெற்றியை தருவது கடவுளின் பொறுப்பு. இயேசுவுக்கு தந்தை கடவுள் சிலுவையில் மரணம் அதோடு முடிந்து விட்டதா? இல்லை, உயிர்ப்பு வந்தது, உயிர்ப்பின் நிறைவு வந்தது. நமக்கும் அத்தகைய இலக்கு, நிறைவு, உயிர்ப்பு உண்டு. அந்த நம்பிக்கையிலே நம்முடைய காலடிகளை எடுத்து வைப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார்.